ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் எல்லோருக்குமே பிரோஜனமாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லோருக்கும் மீன்ஸ் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்க ரொம்ப பிரோஜனமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு லீடு கிடைக்கும். ஸோ ஒரு மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறதுல அதனுடைய ரேட்டு குறைவான ரேட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது, அதில் கிடைக்காத சில சம்டைம்ஸ் நம்ம ஆஃபர் கொடுப்போம், அதனுடைய பெஸ்ட் ஆஃபராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மட்டும் பயன்படாமல் நமக்கு தெரிஞ்சவங்க வேண்டப்பட்டவங்களுக்கு அதை நம்ம நகர்த்தி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அது உங்களுடைய கவனத்தை வந்துடும், நீங்கள் ஒன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ நண்பர்களே பாருங்க, இது எல்லாமே பாருங்க சூர்யா கம்பெனியுடைய inverter bulb. அதாவது பாருங்க, இன்வெர்டர் பல்புனா கரண்ட் இருக்கிற நேரத்தில் அப்படியே ஒரு எல்இடி பல்பாக ஒர்க் ஆகும். கரண்ட் இல்லாத நேரத்தில் கரண்ட் போனதும் அப்படியே உங்களுக்கு அப்படியே இன்வெர்டர் எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி உள்ள ஒரு பேட்டரி இருக்குது, அப்படியே வந்து சார்ஜ் பண்ணதை அது டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு எல்இடி பல்பா, சார்ஜபிள் பல்பா, சார்ஜபிள் எல்இடி பல்பா அப்படியே மாறிடும். ஸோ பாருங்க, என்னோட வாட்டேஜ் பாருங்க 10 வாட்ஸ். கம்பெனி நேம் பாருங்க சூர்யா. பாருங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நல்ல பிரைட் இருக்கும், நல்ல குவாலிட்டி இருக்கும், நல்ல ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஸோ முன்னாடி சில பிராண்ட்ஸ்லாம் பண்ணோம், பட் சூர்யா பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்க குவாலிட்டியெல்லாம் நம்ம வந்து அதை உணர்ந்ததுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணதுக்கப்புறம் சரி அப்போ இதே கண்டினியூ பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அதாவது நண்பர்களே பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல நம்ம பண்ணும்போது சின்ன இடம் அப்படிங்கிறதுக்காக நம்ம குறைவான குவான்டிட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சின்ன மார்ஜின் வைப்போம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம உங்களுக்கு நம்ம யூடியூப் கிளைண்ட்டுக்கு அப்படியே நம்ம வந்து ஒரு வீடியோ போடுவோம், அதில் ஒரு ரேட்டை சொல்லுவோம். ஸோ அவங்க அதை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எது எடுத்தாலுமே 50s, 100s, 200s அப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நம்ம கம்பெனிலேருந்து ஏதாவது ஒரு ஸ்கீம், இதில் இதை எடுத்தீங்கன்னா இந்த நீங்கள் டிஓடி தருவாங்க, இல்லை சிஓடி தருவாங்க. அதை சிஓடி மீன்ஸ் அதை என்ன சொல்ல, சிடி, சாரி சிஓடி கிடையாது, சிடி கொடுப்பாங்க, டிஓடி தருவாங்க, ஏதாவது ஒரு ஸ்கீம் தருவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா சரி அதை நம்ம அவைல் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து அப்படியே கஸ்டமருக்கு, யூடியூப் கஸ்டமருக்கு எவ்வளோ லெஸ் பண்ண முடியுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பாருங்க. ஸோ நம்மளே பாருங்க, இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, இதனுடைய எம்ஆர்பி பாருங்க 600 ருபீஸ். இது நம்ம ஏற்கனவே நம்மளுடைய கவுண்டரில் வந்து 450 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அதனுடைய ப்ரைஸ் பாருங்க ஜஸ்ட் 390 ருபீஸ், அருமையான ப்ரைஸ். ஸோ நம்ம பல்காக பில் அடிக்கிறனால நம்ம இந்த ப்ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம சூப்பர் ப்ரைஸ் கொடுக்குறோம், அருமையான ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது பக்கா பில்லு, பக்கா கம்பெனி, பக்கா warranty, 1 year. So 390 rupees, அருமையான ப்ரைஸ், யாராலையும் தர முடியாத ப்ரைஸ், அன்இமேஜினபிள் ப்ரைஸ். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது யாரெல்லாம் உங்களில் பார்த்து கொண்டிருக்கும், உங்களில் யாருக்கெல்லாம் இது வேணும், இது வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இப்போ நிறைய பேர் வீட்டில் பாருங்கள், நிறைய நிறைய பேர் வீடு அண்ட் நிறைய இடத்துல பாருங்கள், இப்போ பவர் ஷார்ட்டேஜ் இருக்குங்களா, பவர் ஷட் டவுன் அடிக்கடி வரனால பாருங்கள், பிள்ளையோட படிப்பு, ஒரு சமையல், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப இன்டரப்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பாருங்கள், இல்லை ஒரு 4 பீஸை வாங்கி ஸோ பாருங்கள், நீங்கள் ஹாலு, போர்ட்டிகோ, கிச்சனு, அப்புறம் பிள்ளைங்க படிக்கிறது, அப்படி பெட்ரூம், சும்மா அப்படி ஒவ்வொரு பீஸ் போட்டிங்கன்னா அது பாட்டு சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். கரண்ட் கட்டாச்சுன்னா அதுவே ஆன் ஆகிக்கும். ஸோ நமக்கு எந்த விதத்துலையும் எந்த வேலையும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ பாருங்கள், இப்போ குளிர்காலம், நமக்கு ஃபேன்லாம் தேவையில்லை. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த பல்பே உங்களுக்கு மோர் தென் சஃபிஷியண்டாக இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், அருமையான ரேட், அருமையான குவாலிட்டி, கம்பெனி பிராண்டு சூப்பராக இருக்கும். 10 வாட்ஸ் நல்ல பிரைட் இருக்கும். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிங்க. அருமையான ரேட்டு சொல்லியிருக்கேன் நண்பர்களே. 1 இயர் வாரண்டி கொடுத்துறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்முடைய landline இன்னும் கனெக்ட் பண்ணப்படவில்லை. நம்ம கொஞ்சம் பிஸியாக இருக்கோம், ரொம்ப ரொம்ப பிஸி. நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப பேர் வருத்தப்படுறாங்க, ரொம்ப பேர் கோவப்படுறாங்க. ஸோ கொஞ்சம் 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 பொறுங்க, சகஜ நிலைக்கு மாறிடும் நண்பர்களே, கொஞ்சம் பொறுங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள், ஒரு ஷார்ட்ஸ், ஒரு பிக் வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.